கொழும்பில் வாசிய சாலையில் நாம் மாபெரும் ஒரு கருத்தரங்கை ஏற்பாடு செய்திருந்தோம். இந்த அதாவது கொண்டு வர முற்றிலும் முரணானது. இந்த இலவச கல்வியை முறியடிக்க வேண்டும் என்பதற்காக இந்த கொள்கை பணம். இதே ரணில், இதே அதாவது ராஜபக்ச அரசிடம் நாங்கள் கேட்கின்றோம், ஆசிரியர்கள் அதிபர்களுடைய சம்பள உயர்வை உங்களால் தர முடியவில்லை. உங்களால் இனங்காட்டப்பட்ட, உங்களால் சகலராலும் குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் இன்று வெள்ளை உடுப்புகளுடன் நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இதே பாராளுமன்றம், இந்த பாராளுமன்றம் என்று கூறிக்கொண்டு இருக்கின்ற போது மிக சமூக பெரும்பாலானவர்கள் குறிக்கின்றார்கள். எனவே இந்த இருக்கிற பாராளுமன்றம் நாங்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இது எங்களுடைய வடகிழக்கு சுயநிர்ணயம் என்பது எங்களுடைய கோட்பாடு. இன்றைக்கு தமிழரசு கட்சி எவ்வாறு தங்களுடைய வடகிழக்கினுடைய சுய நிர்ணயத்தினுடைய இணைக்கப்பட்ட ஒரு சமஷ்டியை கேட்கின்றார்களோ அவ்வாறே நாங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு யாழ்ப்பாண வீரசிங்க மண்டபத்தில் தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை நாங்கள் அங்கீகரித்திருக்கிறோம் என்பதை இங்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். எமது தொழிற்சங்கங்களை எமது தொழிற்சங்கங்களை முறியடிக்க வேண்டும் என்பதற்காக இது திருத்தம் செய்யப்படவில்லை. இது திருத்தம் செய்யப்படாமல் இந்த சட்டமூலத்தை அறிமுகம் செய்ய இருக்கின்றார்கள். இலங்கை ஆசிரியர் சங்கமும் இரண்டு அதாவது உயர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தாக்கல் செய்ய இருக்கின்றது. கடந்த காலங்களில் ஒரு மிக முக்கியமான வெறிகள் ரைட் டு லைஃப், இந்த மக்களுடைய தீர்மானம் இல்லாமல் மக்களுடைய உயிர் வாழ்வதற்குரிய உரிமைகள் உத்தரவுப்படுத்தப்படாமல் அந்த இடத்தில் அந்த அகழ்வை மேற்கொள்ள முடியாது என்பதை அந்த உயர் நீதிமன்றம் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றது. அந்த இரண்டு அங்கு குறிக்கப்பட்ட எப்பாவல இல்மனைட் அகழ்வு அந்த உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு என்பதை இங்கு சுட்டிக்காட்ட நான் விரும்புகின்றேன். எனவே அந்த மக்கள் நீதியான நியாயமான தீர்ப்புக்காக இருக்கின்றார். கடந்த காலம் எமது கௌரவ மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சாணக்கியன் ஐயா அவர்கள் இது தொடர்பாக மட்டக்களப்பு அரசாங்க அதிபருடன் மாவட்ட செயலாளருடன் பாராளுமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அங்கு அணிதிரண்டு இருந்தார்கள். வெறிகளில் இல்மனைட் இந்த தொடர்பாகவும் அங்கிருக்கிற மீனவ சமூகத்தினுடைய பிரச்சனை தொடர்பாகவும் தமிழரசு கட்சி இருந்தார்கள். உண்மையிலேயே international convention economical social rights இந்த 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 இதன்படி ஒரு அந்த நாட்டில் அந்த மக்களுக்கு ஒரு பொருளாதார எழுச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால், நிலைபேறான அபிவிருத்தியை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அங்கே அபிவிருத்தி மேற்கொள்வது தவறில்லை. ஆனால் எப்பாவல இல்மனைட் அகழ்வின் போதும் சுன்னாகத்தில் எரிபொருள், அதாவது அங்கே இருக்கின்ற அதாவது எரிபொருள் தொடர்பான ஒரு நிலைமையும் ரியோ பிரகடனம், இந்த ரியோ பிரகடனம் இந்த கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்ட கலந்துரையாடலில் இந்த விடயங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அந்த உயர் நீதிமன்றங்கள் வழங்கப்பட்ட தீர்ப்புகள் நியாயமாக கொள்ளப்பட்டு அங்கே அந்த இடத்தில் கிழக்கு மாகாண ஆளுநர் சொல்கின்றார், அதாவது சென்ட்ரல் நேஷனல் என்வாயர்மெண்டல் அத்தாரிட்டி இந்த ரிப்போர்ட்டை நான் கேட்டிருக்கின்றேன் என்று. அந்த ரிப்போர்ட் நிச்சயமாக இங்கு நான் பகிரங்கமாக கூறுகின்றேன், அந்த ரிப்போர்ட் நிச்சயமாக கிழக்கு மாகாண ஆளுநருக்கு சார்பாக வராது. ஏனென்று சொன்னால் அந்த ரெண்டும் என்ஐஇசி, அடுத்தது நான் சொல்லுகின்ற சிஇசி ரிப்போர்ட்ஸ் ரெண்டும் நிச்சயமாக அங்க இருக்கின்ற இல்மனை எப்பாவல தீர்ப்போடையும் சம்பந்தப்பட்டிருக்கின்றது என்பதை இங்கு சுட்டிக்காட்ட நான் விரும்புகின்றேன். எனவே எமது மக்கள் இன்று வாழ்வதற்கான உரிமைகளை போராடி கொண்டிருக்கின்ற நேரத்தில் திட்டமிடப்பட்டவர்கள் அவர்களுடைய பொருளாதாரம், கல்வி சகலதும் இன்றைக்கு சீரழிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மையில் எமது மக்களான நீங்கள் ஒரு திசையில் ஒன்றாக பாய்க்க வேண்டும். எங்களுக்கு இப்ப தேவை தெருப்போடு.
சபையோர் அனைவருக்கும் மேதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வணக்கங்களையும் உரித்தாக்கிக் கொண்டு மட்டக்களப்பு மாவட்ட நன்னீர் மீனவர் சார்பான மேதின செய்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. கிழக்கு மாகாணத்தின் இருபத்தி இரண்டு சதவீதமான நீர்ப்பரப்பு நன்னீர் மீன்பிடிக்கு உகந்ததாக காணப்படுகின்றது. கிழக்கு மாகாணத்தில் அறுநூற்றி முப்பத்தைந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட அறுபத்தி மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் அடி நீர் காணப்படுவதுடன் இருபது பாரிய நீர்ப்பாசன குளங்களும் நாற்பத்தைந்து நடுத்தர குளங்களும் ஆயிரத்தி அறுநூற்றி பதிமூன்று சிறிய நீர்ப்பாசன குளங்களும் கிழக்கில் காணப்படுகின்றன. இறால் குஞ்சுகளையும் சேமிப்பதில் உள்ள சவால்கள், சட்ட ரீதியான மீன்பிடி முறைகளுக்கு அப்பால் செயற்படும் தொழிலாளர்கள், அமைப்பு ரீதியாக ஏற்படும் நிர்வாக முரண்பாடுகளும் அவற்றை வழிப்படுத்தலில் காணப்படும் இடையூறுகளும், மீன்களை சந்தைப்படுத்தும் துறையாக நன்னீர் மீன்பிடித்துறை செயற்பட்டு வருகின்றது. எனினும் இத்துறை சார்ந்து மெய்யான வளங்களின் உச்ச பயன் அடையப்படவில்லை என்பதனால் புதிய முதலீட்டு வாய்ப்புகள் பற்றி கலந்துரையாடுபவர்கள் இத்துறை சார்ந்து பல முதலீடுகளை செய்யக்கூடிய வாய்ப்பையும் கவனத்தில் எடுக்க வேண்டும். குறிப்பாக மீன் வளர்ப்பு தொழில்நுட்பம் சார்ந்த மீன்பிடி முறைகளை கொண்டு அதிகளவிலான அந்நிய செலாவணியை உழைக்கக்கூடிய அட்டை.
கொண்டு செல்ல முடியாமல் பல விதிகள் குன்றும் பல வீதிகள் குன்றும் குழியுமாக உள்ளது. குறிப்பாக படுவான்கரை பெருநில பிரதேசத்திலே மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலக பிரிவில் உள்ள அம்பிளாந்துறை மகளடித்தீவு பிரதான வீதியில் சுமார் பதினைந்து வருடங்களாக.
ஆன போரடா, கண்ணீரும் ஏனடா, வாழ்ந்திட வாடா. கையோடு தீ என நெஞ்சோட நீ என சென்றோடு மீறென வீரம் உண்டு வெல்வோமடா.
ஆசிரியர் குமுதினி அவர்களும் எமது வட்டார கிளையின் மகளிர் அணியினுடைய ஒரு உறுப்பினர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே கொண்டு அடுத்த நிகழ்வு பண்ணையாளர் மேதின கோரிக்கை வாசித்தல்.
உலக தொழிலாளர்களுக்கு இந்நேரத்தில் வாழ்.
காட்டி கொடுக்கிறது. வேலெடுத்து மயில்சாமி வேஷமும் போடுகிறது. விழித்திடுங்கள் தொழிலாளர் தோழர்களே, வேடதாரிகளை களைந்திடுவோம். விழித்திடுவார் தொழிலாளர்.